திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய மிக மோசமானவர்களில் ஒருவராக தற்பொழுது ஆர். ராசா அவர்கள் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறார். குறிப்பாக மேடையிலேயே செருப்படி வாங்கிய ஆர். ராசா அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் திமுகவின் எதிர்ப்பாக திகழக்கூடிய நிலையில்தான் அவரது கருத்துக்களும் மேடை பேச்சும் அமைந்திருக்கிறது. மறைந்த முன்னாள் வஉசி ஐயா அவர்களை பற்றியான தரக்குறைவாக பேசியது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அறிவாலய கொத்தடிமைகளில் ஆண்டிமுத்து ராஜாவும் வண்டிக்கத்தக்க கூடியவர்தான் என்று தற்பொழுது மக்கள் மத்தியில் இவர்கள் பற்றி விமர்சனங்கள் நாளுக்கு நாள் அதிகப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. கப்பலோட்டிய தமிழன் என்று கூறப்படக்கூடிய வஉசி அவர்களை பற்றியே இவர் தரைக்குறைவாக பேசியது குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் மத்தியில் இவருக்கு எதிராக தற்பொழுது போராட்டங்கள் நடத்தக்கூடிய வகையில் தான் அமைந்திருக்கிறது. பெரியார் அவர்கள் கப்பல் ஓட்டுவதற்காக இவர்களது சொத்துக்கள் அனைத்தும் விற்று பெரியார் அவர்கள் வஉசி அவர்களிடம் கொடுத்ததாகவும், தனது தங்கை மகனுக்கு காவல்துறை வேலைவாய்ப்பு வழங்க வேண்டி வஉசி அவர்களிடம் கூறியதாகவும், அதற்கு வஉசி அவர்கள் மறுத்ததாகவும் கதை கட்டி விட்டிருக்கிறார் மேடை பேச்சில். இதனை கண்ட குறிப்பிட்ட சமூகத்தினர்கள் மேடை என்று கூட பார்க்காமல் செருப்பை வீசி தற்பொழுது நேற்று மிகப்பெரிய அளவில் கலவரங்கள் வருவதற்கான ஏற்பாடுகளையும் ஆண்டிமுத்து ராசா அவர்கள் செய்திருக்கிறார். இதனால் திமுகவிற்கு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்விதான் தழுவும் என்றும், ஏற்கனவே மக்களவையில் TR Balu அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களை தவற குறைவாக பேசியதும், எல் முருகன் அவர்கள் பேசுவதற்கு அருகதை இல்லை என்று மக்களவையில் கூறியதும் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருந்தது. தற்பொழுது மீண்டும் ஆண்டிமுத்து ராசா அவர்கள் பேசியதும் தற்பொழுது திமுகவிற்கு வெற்றி வாகை சூடுவதற்கு வழி இல்லாமல் ஆகிவிட்டது என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆர். ராசா அவர்கள் மீது செருப்பால் எறிந்தது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மட்டும் மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.